கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாக்கிற தேவன், நம்மை தப்புவிக்கிற தேவன், நம்மை விடுவிக்கிற தேவன். இந்த வருடத்தில் கடந்த பதினோரு மாதங்களை நாம் திரும்பி பார்ப்போமானால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எத்தனை தடவை தப்புவித்திருக்கிறார், எப்படியெல்லாம் நம்மை பாதுகாத்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும், உணர முடியும். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏ தேவன் நம்மை பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். பறவைகள் பறக்கும். பறக்குது என்பது வேகத்தை குறிக்கிறது. அவ்வளவு வேகமாக தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். துன்பங்களுக்கு இக்கட்டுகளுக்கு ஒப்புக்கொடாதபடிக்கு அவர் தீவிரித்து வந்து நம்மை பாதுகாக்கிறார். அவர் அதை காத்து தப்பு பண்ணுவார். நம்மை தப்பு வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. காத்து கொள்ளுவது மட்டுமல்ல, நமக்கு ஆதரவாக இருப்பது மட்டுமல்ல, அவர் நம்மை தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை எல்லா தீமைகளினின்றும் விடுவிக்கிற தேவனாக காணப்படுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதுமில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தூங்காமல் பாதுகாக்கிற தேவன். நாம் போய்கொண்டிருக்கிற பாதைகள் நமக்கு பாதுகாப்பற்றவைகளாய் காணப்படலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் நம்பி இருக்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தூங்காமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை, அயர்ந்து கூட அவர் தூங்குவதில்லை. அப்படி விழித்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கும்.
ஹல்லேலூயா. உள்ளங்கையிலே பாதுகாப்பான ஒரு இடம். அவருடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்திருக்கிறார். மட்டுமல்ல, மதில்கள் மதில்களும் பாதுகாப்பான பா பாதுகாப்பானவைகள், பாதுகாப்பு தரக்கூடியவைகள். அந் நம்முடைய மதில்களும் தேவனுக்கு முன்பாக எப்போதும் இருக்குமா. அப்படியானால் நம்முடைய மதில்களையும் அவர் பாதுகாக்கிறார். அவ்வளவு பத்திரமாக தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார் என்பதுதான் உண்மை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் சொல்லுகிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று. அவ்விதமாக தேவன் நம்மை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இதை நாம் உணர்ந்திருக்கிறோமோ இல்லையோ, தேவன் நம்மை அப்படிதான் பாதுகாக்கிறார். ஆகவே இந்த தேவனுக்கு நம் முழு இருதயத்தோடு அவரை துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி பலிகளை செலுத்துவோம். நிச்சயமாகவே இந்த தேவனுடைய அன்பு பெரியது, அவருடைய பாதுகாப்பு பெரியது, அவருடைய உண்மை நம் வாழ்வில் பெரியது. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் பறந்து காக்கிற பட்சியை போல எங்களை பாதுகாக்கிறவர், தூங்காமல் உறங்காமல் எங்களை பாதுகாக்கிற தேவன், உங்களுடைய உள்ளங்கையில் எங்களை வரைந்து பாதுகாக்கிற தேவன், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொன்ன தேவன், எங்கள் மதில்களை எப்போதும் பாதுகாக்கிற தேவன் நீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.